Hi friends, welcome to Mister Tamil Tailor channel. இன்றைக்கி நம்ம புதுசாக பார்க்க போகிறது சுடிதார் டாப் எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கட்டிங் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனாவும் நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த அளவுகளை குறிச்சிக்கங்க. எந்தெந்த அளவை எந்தெந்த இடத்துல நான் குறிக்கிறேங்கிறத உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சரி வர புரியாது. வீடியோ ஒரு நேரம் ஒரு தடவை பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு பேனாவை நோட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த அளவுகளை எழுதி எழுதி எழுதிக்கிங்க. உயரம் முப்பத்தெட்டு முப்பத்தி எட்டு, சைடு ஓப்பன் பதினெட்டு, மூணாவது அளவு மேல் பாடி லூஸு பத்தரை, அதாவது இந்த லூஸ், இந்த மேல் பாடி லூஸு. நாலாவது அளவு சைடு லூஸு பதினொன்றரை, அதாவது இந்த இடத்துல வரக்கூடியது சைடு லூஸு. பாட்டம் லூஸ் பன்னெண்டரை, அதாவது இங்கேருந்து இந்த இடத்துக்கு வர்றது பன்னெண்டரை. ஏழே கால் இன்ச்சு ஷோல்டர், இந்த ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் ஏழே கால். கை இறக்கம் அஞ்சே முக்கால், கை லூஸு ஏழரை இன்ச்சு, முன் கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சு, பின் கழுத்து இறக்கமும் ஆறு இன்ச்சு. ஓகே, இதுக்கு தேவையான பாட்டுகளை பார்ப்போம். இது பாடி, பாடியோட கட்டிங் அமைப்பு இந்த மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட் பேக், ஃப்ரண்ட் தட்டு ஒன்று, பேக் தட்டு ஒன்று வேணும். அப்புறம் இந்த கை, அவ்வளோதான். துணி எப்படி விரிக்கிறதுன்னு கேட்டால் இந்த மாதிரி இது கரைப்பகுதி வருது. இது ரெண்டாக மடிஞ்சிருக்கும். மடிஞ்சிருக்கிற இடத்துல, ஃபோல்டாக இருக்கிற இடத்துல மட்டும் இந்த மாதிரி நம்ம கை ஷேப்பை எடுத்துட்டோம்னா, பாடியை மேல் மேல் பக்க பகுதியை வெட்டினோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு துணி எக்ஸ்பென்ஸாக கிடைக்கும். ஜாயிண்ட்டு போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி வெட்டிக்கலாம். துணி வெட்டும்போது அது உங்களுக்கு புரியும். இதுதான் கட்டிங்கினுடைய அமைப்பு முறை. எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாங்க சுடிதார் டாப்பு எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நான் அதை நாலாக விரிச்சிருக்கிறேன். நாலாக மடித்து ஃபோல்டு பகுதி மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். முதல்ல நான் அளவை இறக்கம் உயரம் முப்பத்தெட்டு இன்ச்சுன்னு பார்த்தோம். முதல் அளவாக ஃபஸ்ட்டு ஒரு டம்மி கோடு போட்டுக்கிற கீழே கோடு போட்டுட்டேன். கீழே வந்து மடிச்சுடுறதுக்காக இந்த ரெண்டாவது கோடு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வச்சுருக்கிறேன். இந்த கோட்டிலேருந்து தான் நம்ம மெஷர் எடுக்கணும். முதல் அளவாக இறக்கத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு இன்ச்சு பார்த்தோம். ஒரு அரை இன்ச்சு சேர்த்து முப்பத்தி எட்டரை அப்படிங்கிற அளவில் வைக்கிறோம். அப்படியே மேல் பகுதியிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழ்ப்பகுதிக்கு வந்துக்கலாம். ஷோல்டர் பகுதியை ஷோல்டர் எவ்வளோன்னு பார்த்துட்டு வைக்கலாம். முதல்ல ஏழே கால், இந்த ஏழே கால் ரெடி ப்ளஸ் ஒரு அரை கால் இன்ச் ஏழரை அப்படின்னு வச்சுக்கிறோம். ஷோல்டரோட அகலம் சாரி கழுத்து அகலம் மூணு இன்ச் வைக்கிறோம். கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சுன்னு பார்த்தோம். அதை அப்படியே நாம் இங்கே வச்சிடுறோம். ஓகே, கை லூஸ் பார்த்தோம். கை லூஸுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்னு யோசிக்க வேண்டாம், இருக்குது. கை லூஸ் ஏழரை இன்ச்சுன்னா அதில் ஒரு இன்ச்சை கம்மி பண்ணி ஆறரை அப்படிங்கிற அளவில் இந்த இடத்துல குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு மேல் தட்டு மேல் தட்டு பாடி பத்தரைன்னு பார்த்தோம். மேல் பாடி அளவை அப்படியே நம்ம இங்கே வைக்கிறோம். அதாவது மேல் பாடி அளவு மூணாவது பார்ட்டில் இருக்கும். பத்தரைங்கிற அளவை இங்கே வச்சு எக்ஸ்பென்ஸாக இருக்கக்கூடிய துணிக்கு ஒரு முக்கால் இன்ச்சு விட்டுறலாம். முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு விட்டுறலாம்.
ரெண்டாவது அளவு என்ன? ரெண்டாவது நம்ம மேல் பகுதியை கழுத்து வரைஞ்சிட்டோம், ஷோல்டர் வரைஞ்சிட்டோம், கைப்பகுதி வரைஞ்சிட்டோம், மேலே சற்று லூஸ் வச்சுட்டோம். அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த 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 இணைப்புகளை ஏற்படுத்தணும். அதுக்கு சைடில் சைடு சைடு வந்து ஓப்பன் எவ்வளோன்னு பார்க்கலாம். சைடு ஓப்பன் வந்து பதினெட்டு இன்ச்சு. இந்த பதினெட்டை இந்த இடத்துல அப்படியே குறிச்சிட்டு அதுக்கப்புறம் சைடு லூஸ் பார்த்துருப்போம், அது பதினொன்றரை. அந்த பதினொன்றைய இங்கே வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு இன்ச்சு துணி வேணும். அதே மாதிரியா பாட்டம் லூஸு பன்னெண்டரை அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கே பன்னெண்டரை வச்சுட்டு ஒரு இன்ச்சு பாடி துணி. ஓகே, இந்த இந்த கோடுகளெல்லாம் இணைச்சோம்னா இதுக்கு உண்டான உருவம் கிடைக்கும். என்னடா இந்த பகுதி இடுப்பு பகுதி ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இந்த இடத்துல வெட்டும்போது வேணால் லைட்டாக பெண்டு கொடுத்துக்கலாம். பெண்டு கொடுத்து வெட்டிட்டோம்னா கரெக்டான அளவு கிடைக்கும். சரி, வெட்டிடலாங்களா? சரி, இனி அடுத்ததை வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு மேல் பக்கத்துலேருந்து வர்றோம். இங்கே பெண்டுக்கு ஓகேங்களா, ரவுண்டு ஸ்கேல் இருந்ததுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. கத்திரி எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக தான் பிடிக்கணும். கீழ் பாட்டம் ஸ்ட்ரைட்டாக வைக்கிறனால வைக்கலாம், லைட் பெண்டு கொடுக்கறதுனால கொடுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம் தான். நான் லைட் பெண்டு கொடுத்துட்டேன். சைடு ஓப்பன் ஜக்காவை இப்போவே போட்டுடலாம். அதே மாதிரியா பாடி லூஸை வச்சுக்கலாம்.
கழுத்து பகுதியை இந்த மாடலுக்கு பாக்கழுத்து வச்சாலே நல்லா தான் இருக்கும். பாக்கழுத்து வச்சு பட்டி ஸ்டைல் மாதிரி பண்ணிக்கலாம். சரி, நம்ம ஃப்ரண்ட் தட்டை வெட்டிட்டோம். அடுத்தது கையை வெட்டுறதை பார்க்கலாம். இதில் ரெண்டு துணி மட்டும் எடுத்துக்குவோம். மீதி ரெண்டு துணியை கழுத்து பகுதிக்கு உள்ளே மடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். கையை இறக்க எவ்வளோன்னு பார்த்தோம், அஞ்சே முக்கால் பார்த்தோம். அஞ்சே முக்கால் ப்ளஸ் ஒரு அரை இன்ச், ஆறே கால். இதுக்கு ஒரு ரெண்டரை இன்ச் பாட்டது, ரெண்டரை இன்ச்சுக்கு சைடில் கொடுத்தா போதும். கை லூஸு ஏழரை இன்ச்சுன்னு பார்த்தோம், அதை அப்படியே வைக்கிறோம். மேலே மடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு துணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக கொண்டு போகணுங்க, கத்திரி நேராக பிடிக்கணும். கரெக்டான ஷேப் வரணும்னா அந்த அளவுக்கே மடிச்சுக்கலாம். இப்படி நம்ம ஃபோல்டு பண்ணி மடிச்சிட்டோம்னா நம்ம வெட்டும்போது ஷேப் கரெக்டாக வந்துடும். கைக்கு ஜக்கா போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கவர் தட்டு எடுத்தோம்னா சுருக்கு இல்லாமல் நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். பாடி வெட்டிட்டோம், கை வெட்டிட்டோம். ஓகே, ஃபைனலாக என்ன பண்ணுறோன்னா இந்த மிச்சம் இருக்கிற துணியில் இது லைனிங் உள்ளே கொடுக்குறக்காக, அதாவது கழுத்து பகுதி நல்லா கெட்டியாகவும் உள்ளே நல்லா இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி கரைப்பகுதியை யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து லைனிங் நம்ம கொடுப்போம். லைனிங் அடித்து திருப்பும்போது அதில் வந்து பேட்ச் பண்ணிவிட்டு அடித்து திருப்புனீங்கன்னா லைனிங் துணி வெளியே தெரியாமல் அசிங்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதுக்காக இந்த பாட்டை நம்ம வெட்டுறோம். சரி, ரொம்ப நன்றி இது வரைக்கும் பார்த்ததுக்கு. சுடிதார் பேண்ட்டு எப்படி வெட்டுறங்கிற லிங்க்கு கடைசியில் உங்களுக்கு கிடைக்கும். சுடிதார் பேண்ட் எப்படி வெட்டுறதுங்கிறதையும் பாருங்கள். நன்றி.